அம்மா, நீங்கள் என்ன வருமா, எங்கே இருந்து வர்றீங்க?
நாங்கள் வந்து வீடு, சொந்த வீடு இருந்துச்சுங்க பட் ரோட்டில்.
எங்கே, சென்னையில்?
ஆமாம், சென்னையில் பட் ரோட்டில் மசரத்தப்புறம்.
பட் ரோட்லையா? ஆ ஆ ஆ
அங்கே வீடு ஓடிச்சிட்டாங்க. வீடு ஓடிச்ச பிற்பாடு நேராக மடிப்பாக்கம் போயிட்டோம். மடிப்பாக்கம் போயிட்டு 10,000 ரூபாய் வாடகை. அதில் வந்து இங்கே ரோட்டு பெருக்கிட்டு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் வாடகை காட்டுறோம் நாங்கள்.
உங்கள் ரோடு பெருக்கிட்டு இருக்கீங்களா?
ரோட்டு பெருக்கிறோம் நாங்கள்.
ஆ, துப்புரவு வேலை செய்கிறீங்க.
ஆமாம், துப்புற வேலை.
ஆ
வீடு ஓடிச்சதுக்கு யாருமே வந்து கவனிக்கல எங்களை.
ஆ ஆ
ஸ்கூலில் எடுத்துன்னு போய் தள்ளிட்டாங்க எங்களை. 15 நாள் ஸ்கூலில் தள்ளிட்டாங்க. ஸ்கூலில் தள்ளிட்டு எங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை. நாங்கள் அங்கங்கே பிரிச்சுட்டோம். நாங்கள் 14 வீடு எங்களுக்கு.
ஓ
14 வீடு, 14 வீடு இடிச்சிட்டு அந்த 14 வீடு வந்து அவங்கவுங்க அங்கங்கே போயிட்டாங்க.
இது வீடியோ வந்து எல்லாருக்கும் போகுமா?
நாங்கள் எத்தனை வாட்டி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போனோம், கலெக்டர் ஆஃபீஸ் போனோம், செங்கல்பேட்டை.
ஓ
அங்கே போனதுக்கு மனு கொடுத்தோம். வீடு ஒடிச்சதுக்கு அதுக்கு காரணம் கொடுத்தோம். எதுவுமே எங்களுக்கு இது பண்ணல. 2 வருஷம் ஆச்சு.
சரிம்மா. உங்கள் சொந்த ஊர் என்ன? உங்கள்
சொந்த ஊர் வந்து இதுவே தான் எங்களுக்கு.
ஐயா வாங்க,
ஆ,
எங்களுக்கு கல்யாணம் கட்டின இந்த ஊர் தான் எங்களுக்கு,
முதல்ல கோரிக்கை
சென்னை தானா?
சென்னை தான்.
ஓ, இப்போ இந்த 2026 தேர்தல் வரப்போதில் 2-3 மாசத்துல அதில் வந்து யார் எடப்பாடிக்கு போடுவீங்களா, ஸ்டாலினுக்கு போடுவீங்களா, சீமானுக்கு போடுவீங்களா, விஜய்க்கு போடுவீங்களா?
ஆமாம், நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம் நாங்கள்.
விஜய்க்கு தான் போடுவீங்களா?
ஆமாம்.
ஏன் விஜய்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
என்ன என்ன இருக்குதுனாக்கா அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
அவர் வந்தால் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்தால் செய்வார், கண்டிப்பாக செய்வார். அவர் எங்களுக்கு வீடு இல்லாத வீடு கொடுக்குறாரு.
அப்படிங்களா? ஆ, அப்படிங்களா?
அதுதான் எங்களுக்கு சந்தோஷம் எங்களுக்கு. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ விஜய் மேல நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? அப்படிங்களா? இப்போ மற்றவங்களாம் இப்போ சூரியன் இருக்கு, சூரியன் கட்சி இருக்கு, ரெட்டலை கட்சி இருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு வந்து யாருமே ஒரு கவுன்சிலர் கூட வந்து எட்டி பார்த்தது இல்லை.
ஆ
வீடு உடச்சாங்களுக்காண்டி எங்களுக்கு யாருமே வந்து கவனிக்கல எங்களை. கவுன்சிலருங்க இருக்கிறாங்க, நம்ம அண்ணா திமுக இருக்கிறாங்க, யாருமே வரல எங்களுக்கு துணை.
ஆ
என்ன ஒருத்தர் மட்டும் வந்தார், ஜோதிகுமாரான்ட்டு ஒருத்தர் இருந்தார்.
ஆ அப்படியா?
அவர் தான் எங்க கூட சுத்தினார். மீதி பேர் யாருமே வரல.
ஓ, சரி.
என்ன அவர் வந்த பேர் கூட சுகம் எல்லாரும் போயிடுச்சு எங்களுக்கு. அவர் வந்து கூட நாங்கள் இந்த 2 வருஷமா சுத்துறோம். கலெக்டர் ஆஃபீஸுக்கு, விவோ ஆஃபீஸ்க்கு, தாம்பரத்துக்கு விவோ ஆஃபீஸ்க்கு, அப்புறம் வந்து செங்கல்பேட்டைக்கு எத்தனை வாட்டி மனு கொடுத்தோம்.
ஆ, எங்கே வீடு கேட்குறீங்க இப்போ நீங்கள்?
வீடு எங்க கொடுத்தா கூட எங்களுக்கு இது எங்களுக்கு வீடுன்றது இருக்கணும் எங்களுக்கு.
அப்படிங்களா? ஓ, சரி.
அதுதான் எங்களுக்கு சொந்தம் எங்களுக்கு.
இப்போ எலெக்ஷன் வரப்போகுது.
ஆமா,
இப்போ வந்து விஜய்க்கு வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்பு இருக்குது அவருக்கு. அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, விஜய்க்கு வரதுக்கு வாய்ப்பு.
ஆ, யாரு?
ஆமா, எங்க வீட்டுல எல்லாருக்கும் அவருக்கு தான் போடுறோம்.
அப்பா, உங்கள் வீட்டில் எல்லாரும் யாருக்கு போடுவீங்க? அப்படிங்களா?
ஆமா, எனக்கு 6 ஆம்பளை பசங்க.
சரி சரி, ஓகே ஓகே.
எனக்கு 6 ஆம்பளை பசங்க எல்லாம் கூலி வேலை செய்யறாங்க. வீடு இல்லை, வாசல் இல்லை, எல்லாம் விஜய்க்கு தான்.
ஆ, அவங்க இப்போ வீட்டில் இருக்க சப்போர்ட்லாம் யாருக்கு இருக்கு?
விஜய் விஜய்
விஜய்க்கா?
விஜய் விஜய்.
விஜய்க்கு தான் இருக்கு.
ஆமா,
ஓகே ஓகே. ஆக மொத்தத்தில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான், விசில் தான்
அப்படியா? சரி, ஓகேம்மா. நல்லபடியாக நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்க.
கண்டிப்பா.
ஆ, ஏன்னா நாடு நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ஆமா, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ஆமாம், விஜய்க்கு.
என்னத்துக்கு? ஆமா, எத்தனையோ பேருக்கு அவருக்கு தாய் இல்லாத தாய புள்ளையா இருந்தார் அவரு. சரி, இந்த கடமை நம்ம செலுத்தலான்ட்டு நாங்க இருக்கிறோம் நாங்க.
ஓகே ஓகே ஓகே, நன்றிம்மா நன்றிம்மா. அம்மா, நீங்கள் என்ன வருமா, எங்கே இருந்து வர்றீங்க? இங்கே
நாங்க வந்து வீடு, சொந்த வீடு இருந்துச்சுங்க பட் ரோட்ல.
எங்கே, சென்னையில்?
ஆமா, சென்னையில் பட் ரோட்ல மசரத்தப்புறம்.
பட் ரோட்லையா? ஆ ஆ ஆ
அங்கே வீடு ஓடிச்சிட்டாங்க. வீடு ஓடிச்ச பிற்பாடு நேராக மடிப்பாக்கம் போயிட்டோம். மடிப்பாக்கம் போயிட்டு 10,000 ரூபாய் வாடகை. அதில் வந்து இங்கே ரோட்டு பெருக்கிட்டு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் வாடகை காட்டுறோம் நாங்கள்.
உங்கள் ரோடு பெருக்கிட்டு இருக்கீங்களா?
ரோட்டு பெருக்கிறோம் நாங்கள்.
ஆ, துப்புரவு வேலை செய்கிறீங்க.
ஆமாம், துப்புற வேலை.
ஆ
வீடு ஓடிச்சதுக்கு யாருமே வந்து கவனிக்கல எங்களை.
ஆ ஆ
ஸ்கூலில் எடுத்துன்னு போய் தள்ளிட்டாங்க எங்களை. 15 நாள் ஸ்கூலில் தள்ளிட்டாங்க. ஸ்கூலில் தள்ளிட்டு எங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை. நாங்கள் அங்கங்கே பிரிச்சுட்டோம் நாங்கள். 14 வீடு எங்களுக்கு.
ஓ.
14 வீடு, 14 வீடு இடிச்சிட்டு அந்த 14 வீடு வந்து அவங்கவுங்க அங்கங்கே போயிட்டாங்க.
இது வீடியோ வந்து எல்லாருக்கும் போகுமா?
நாங்கள் எத்தனை வாட்டி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனோம். கலெக்டர் ஆஃபீஸ் போனோம் செங்கல்பேட்டை.
ஓ
அங்கே போனதுக்கு மனு கொடுத்தோம். வீடு ஒழிச்சதுக்கு அதுக்கு காரணம் கொடுத்தோம். எதுவுமே எங்களுக்கு இது பண்ணல. 2 வருஷம் ஆச்சு.
சரிம்மா. உங்க சொந்த ஊர் என்ன? உங்க ஆ, சென்னை தானா?
சொந்த ஊர் வந்து இதுவே தான் எங்களுக்கு. எங்களுக்கு கல்யாணம் கட்டின்னு இந்த ஊர் தான் எங்களுக்கு. சென்னை தான்.
ஓ, இப்போ இந்த 2026 தேர்தல் வர முதல்ல 2-3 மாசத்துல அதில் வந்து யாரு எடப்பாடிக்கு போடுவீங்களா, ஸ்டாலினுக்கு போடுவீங்களா, சீமானுக்கு போடுவீங்களா, விஜய்க்கு போடுவீங்களா?
ஆமாம், நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம் நாங்கள்.
விஜய்க்கு தான் போடுவீங்களா?
ஆமாம்.
ஏன் விஜய்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
என்ன என்ன இருக்குதுனாக்கா அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்.
அவர் வந்தால் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்தால் செய்வார், கண்டிப்பாக செய்வார் அவர். எங்களுக்கு வீடு இல்லாத வீடு கொடுக்குறாரு, அதுதான் எங்களுக்கு சந்தோஷம் எங்களுக்கு.
அப்படிங்களா? ஆ, அப்படிங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ விஜய் மேல நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? அப்படிங்களா? இப்போ மற்றவங்களாம் இப்போ சூரியன் இருக்கு, சூரியன் கட்சி இருக்கு, ரெட்டலை கட்சி இருக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு வந்து யாருமே ஒரு கவுன்சிலர் கூட வந்து எட்டி பார்த்ததில்ல.
ஆ
வீடு உடச்சாங்களுக்காண்டி எங்களுக்கு யாருமே வந்து கவனிக்கல. எங்களை கவுன்சிலருங்க இருக்கிறாங்க, நம்ம அண்ணா திமுக இருக்கிறாங்க, யாருமே வரல எங்களுக்கு துணை.
ஆ
என்ன ஒருத்தர் மட்டும் வந்தார், ஜோதிகுமாரான்ட்டு ஒருத்தர் இருந்தார்.
ஆ அப்படியா?
அவர் தான் எங்க கூட சுத்தினார். மீதி பேர் யாருமே வரல.
ஓ சரி.
என்ன அவர் வந்த பிற்பாடு சுகம் இல்லாத போயிடுச்சு எங்களுக்கு. அவர் வந்து கூட நாங்கள் இந்த 2 வருஷமா சுத்துறோம். கலெக்டர் ஆஃபீஸுக்கு, விவோ ஆஃபீஸுக்கு, தாம்பரத்துக்கு விவோ ஆஃபீஸுக்கு, அப்புறம் வந்து செங்கல்பேட்டைக்கு எத்தனை வாட்டி மனு கொடுத்தோம்.
ஆ, எங்கே வீடு கேட்குறீங்க இப்போ நீங்கள்?
வீடு எங்க கொடுத்தா கூட எங்களுக்கு இது எங்களுக்கு வீடுன்றது இருக்கணும் எங்களுக்கு.
அப்படிங்களா? ஓ சரி.
அதுதான் எங்க சொந்தம் எங்களுக்கு.
இப்போ எலெக்ஷன் வரப்போகுது.
ஆமா,
இப்போ வந்து விஜய்க்கு வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்பு இருக்குது அவருக்கு. அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ, யாரு?
விஜய்க்கு வருது வாய்ப்பு. ஆமா, எங்க வீட்டுல எல்லாருக்கும் அவருக்கு தான் போடுறோம்.
அப்பா உங்கள் வீட்டில் எல்லாரும் யாருக்கு போடுவீங்க? அப்படிங்களா?
ஆமா, எனக்கு 6 ஆம்பளை பசங்க.
சரி சரி, ஓகே ஓகே.
எனக்கு 6 ஆம்பளை பசங்க எல்லாம் கூலி வேலை செய்யறாங்க. வீடு இல்லை, வாசல் இல்லை, எல்லாம் விஜய்க்கு தான்.
ஆ, அவங்க இப்போ வீட்டில் இருக்க சப்போர்ட்லாம் யாருக்கு இருக்கு? விஜய்க்கா?
விஜய்.
விஜய்க்கு தான் இருக்கு.
ஆமா,
ஓகே ஓகே. ஆக மொத்தத்தில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான், விசில் தான்
அப்படியா? சரி ஓகேம்மா. நல்லபடியாக நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்க.
கண்டிப்பா.
ஆ, ஏன்னா நாடு நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ஆமா, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ஆமாம், விஜய்க்கு.
என்னத்துக்கு? ஆமா, எத்தனையோ பேருக்கு அவருக்கு தாய் இல்லாத தாய பிள்ளையா இருந்தார் அவரு. சரி, இந்த கடமை நம்ம செலுத்தலான்ட்டு நாங்க இருக்கிறோம் நாங்க.
ஓகே ஓகே ஓகே. நன்றிம்மா நன்றிம்மா.